Friends, இன்னைக்கு நம்ம கூட பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் பேர் ஆன்லைன்ல இணைந்திருக்கீங்க. உங்களுக்கும் ஸ்ரீ ராமர் திரு ஆலயம் குறித்த, ராம பிரான் குறித்த கேள்விகள் இருந்தனாக்கா நீங்க ரிக்வெஸ்ட் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சார் கூட பேசலாம். அண்ட் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், நீங்க இப்பதான் கேள்வி கேட்டிருக்கீங்க அப்படின்னாக்கா கொஞ்ச நாட்களுக்கு முன்புதான் பேசிருக்கீங்கன்னா மற்றவர்களுக்கும் வழி விடுங்கள். அவங்க பேசினதுக்கு அப்புறமா ஒரு சில மாதங்கள் கழித்து நீங்க பேசலாம். ஓகே சார், இப்போ அதாவது கை கை வண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன் அப்படின்னு அகலிகை படலத்துல கம்பராமாயணத்துல கம்பர் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு சார். அதாவது தாடகையை வீழ்த்தி போரில வீழ்த்தும் போது ராமா அவருடைய கை வண்ணத்தை நான் பார்த்தேன்ப்பா, இங்க அகலிகைக்கு நீ சாப விமோச்சனம் கொடுத்தியே, அதாவது கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண் மேலே அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த அகலிகை சாப விமோச்சனம் கொடுத்த போது உன்னுடைய கால் வண்ணம் கண்டேன் அப்படின்னு கம்பர் அழகா பேசியிருப்பாரு சார். நான் நிஜமாவே உங்களுடைய முழு வண்ணமும் இதுல எங்களுக்கு தெரியுது சார். ஏன்னா அவ்வளவு அழகான விஷயங்கள் எங்களுக்காக நீங்க வந்து ஒரு கோர்வை மாதிரி சொல்லிட்டே இருக்கீங்க. சோ ராமர் கோவில் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா மூன்று அடுக்குகள்ல வந்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆலயம் குறித்த அற்புத சிறப்புகளை எங்க கூட பகிர்ந்துக்கோங்க சார். அதுக்கப்புறமா நம்ம ஒரு ஒரு காலரா போகலாம்.
சரி, அதாவது ஆலயம் வந்து ஒரு விசேஷமான முறையில் கட்டப்படுது சார். ஏன்னா அதாவது உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ராம ஜென்ம பூமிக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது.
Yes sir.
நான், என்னுடைய மனைவி, இப்போ பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோயிலில் அறங்காவலர் குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய மஞ்சுளா, அவங்களுடைய ஃப்ரெண்டு டாக்டர் நிர்மலா, அப்புறம் குரு ஊர்கான்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸ் ஊர்கா திருநெல்வேலியில், அந்தோட ஓனர் மூர்த்தி சாரு, அப்புறம் கல்யாண ஜுவல்லரியோடைய ஓனர் சந்திரன் சார், வித்யாபதினு ஒரு பெரிய ஒரு நல்ல மனிதர், நல்ல நாலேஜபிள் பர்சன், அப்புறம் பி எம் நாகராஜன் ஐயா, நாங்கள் எல்லாருமே ஒன்றா தான் போனோம்.
Okay.
சுப்பிரமணியன், என்னோட மறைந்த என்னுடைய செக்ரட்டரி சுப்பிரமணியன்.
Yes sir.
என்ன விஷயம்னா, லட்சக்கணக்கான பேர் நிற்கிறாங்க சார் அன்னைக்கு. அன்னைக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து மிலிட்ரி. அன்னைக்கு எனக்கு என்ன அன்னைக்கு என்ன நாள்லாம் எனக்கு தெரியாது. அன்னைக்கு ஃபஸ்ட் டைம் போகிறேன்.
Okay.
ஃபோன் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது, பட் நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து செருப்போடே கூட்டு போயிட்டாங்க. அதாவது மூலஸ்தானத்துக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் செருப்பை கட்டி விட்டுருங்கன்னா அங்கே தான் சொன்னாங்க. யாருமே கிடையாது.
Okay.
எங்களுக்கு முன்னாடி ஒரு பத்து மிலிட்ரி பீப்புள் இருந்தாங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் சாமி கும்பிடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு வந்து அந்த அகழ்வாராய்ச்சி பண்ணபோது கிடைத்த அந்த மண்டபங்கள், அதில் இருந்த சிற்பங்கள் போன்ற விஷயங்கள்லாம் தனியாக கண்காட்சியாக வச்சுருந்தாங்க. அது ஒன்லி ஃபார் the ரொம்ப செலக்டட் பீப்புள் தான் அதை கொண்டு போய் கா காமிப்பாங்க. அப்புறம் அங்கேயே வந்து ராமருடைய சன்னிதானத்துக்கு பக்கத்துலேயே எங்களுக்கு ஒரு டீ போன்ற விஷயங்கள்லாம் கொடுத்தாங்க.
Okay sir.
வேறு மறுபடியும் பார்க்கலாம் கேட்டாங்க. அந்த அளவுக்கு அதாவது என்ன சொல்கிறது, செழிக்க செழிக்க வந்து அந்த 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 சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்தேன் சரண்யா. அப்போது அந்த கட்டடம் வந்து இப்போ நீங்கள் கேட்குறீங்களா எப்படி க கட்டப்பட்டது அப்படின்னு சொன்னால், அது வந்து ஒரு அதுக்கு கீழே வந்து நதி ஓடு ஓடிட்டு இருக்கு சரண்யா.
Yes.
அதனால் அது வந்து காங்கிரீட் போட்டோ கம்பி போட்டோ நார்மலாக கட்டக்கூடிய கட்டடங்கள் போல இல்லாமல் ஒரு விசேஷமான ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி நிறைய நிறைய நம்ம தமிழ்நா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐஐடியில் இருக்கக்கூடிய வல்லுநர்கள், அப்புறம் ஸ்ட்ரக்சரலாக வந்து ரொம்ப ஸ்ட்ராங் நாலேஜ் உள்ள ஆட்கள்லாம் ஒரு குழுவாக போட்டு அது ரொம்ப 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 அழகாக அதை கட்டப்பட்டது சரண்யா.
Okay
அந்த அந்த கட்டப்பட்டிருக்கு. அதாவது வந்து ரெண்டு அடுக்குன்றது நம்ம பார்க்கலாம். பட் அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. இதில் வந்து விஷயம் என்னென்னா, அதுக்கு கீழே ஆறு ஓடுது, ஆனால் அந்த ஆற்றுக்கு மேலே அந்த கோயில் கட்டிருக்காங்கன்றதை நம்ம கவனிக்கணும்.
okay
நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு, அதை விட முக்கியமானது என்னென்னா, அந்த ராமரை பார்க்கும்போது எனக்கு என்ன விஷயம்னா ரொம்ப உன்னிப்பான ரொம்ப கவனிக்கத்தக்க விஷயம்னா, ராமருக்கு குலதெய்வம் ரங்கநாதர் சரண்யா, ஸ்ரீரங்கம் ரங்கநாதர்.
yes sir. அப்பா super sir.
ஆமாம், ராமருக்கு குலதெய்வம் ஸ்ரீரங்கம். உங்களுக்கு தெரியும் வந்து பெருமாளே வந்து தன்னுடைய எல்லா இதையும் கொடுத்து ஒரு விக்கிரகத்தை உருவாக்கி அதை பிரம்மாட்ட கொடுத்து, பிரம்மாலேருந்து அகைன் வந்து இஷ்வாகு வம்சம், இஷ்வாகு வம்சத்து தான் ராமர், ராமருக்கு அப்புறம் வந்து விபீஷணர், விபீஷணர் வந்து அதை அங்கே வச்சதா நம்ம எல்லாருக்குமே இப்போ பிரம்மா, அதாவது சிவனுக்கு அப்புறம் பிரம்மா, பிரம்மாவுக்கு அப்புறம் தான் அடுத்து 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 நடந்தது. அப்போ Ikshvaku வம்சம் ராமர், ராமருக்கு அப்புறம் விபீஷணர்.
Okay sir.
அப்போ இந்த இடத்துல ராமர் அப்படின்னு நீங்கள் அதை பார்க்கும்போது ரங்கநாதரை வந்து நீங்கள் மிஸ் பண்ண முடியாது. ரங்கநாதர்னா ஆண்டாள் இல்லாமல் ரங்கநாதர் எது? நல்லா புரிஞ்சுங்க சார். ஏன் Andal இல்லாமல் ரங்கநாதர், அரங்க உறங்க அரங்கனின் உயிர் துடிப்பு ஆண்டாள்.
Super sir.
அப்போ ஆண்டாளும் ரங்கநாதனும் ஒன்று. ரங்கநாதன் வந்து ராமனுக்கான குலதெய்வம். இன்றைக்கும் நான் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் சொல்கிறேன் சரண்யா, யாருக்கும் தெரியாது. நான் சமீபத்தில் தான் இந்த விஷயத்தை நான் வந்து சொன்னேன்.
Yes
இப்போ ரங்கநாதர் இருக்காங்கன்னா சொக்கலிங்கம் என்ன பேசுகிற, ரங்கநாதர் வந்து இங்கே இருக்காரு, இப்போ நீ அவர் ஏதோ சுத்தினாருக்காக இங்கே சொல்கிற காதில் பூ சுத்துறியான்னா, இன்றைக்கும் நம்ம ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் பண்ணக்கூடிய பூஜை முறை, அவங்களும் வந்து வைஷ்ணவர்கள் தான், ஸ்ரீவில்லிபுத்தூரில் பண்ணக்கூடிய வைஷ்ணவர் தான், இப்போ திருப்பதியில் பண்ணக்கூடிய வைஷ்ணவர்கள் தான்.
yes
ஆனால் எல்லா பூஜை முறையும் ரங்கநாதர் கோயில் பூஜை முறையும் ஒன்றாகாது. நம்ம நம்ம ஊரில், அதாவது நான் சொல்கிறது தமிழ்நாடு, கேரளா, மற்ற இந்த தெ தெலுங்கானா இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் பூஜை முறையும் ரங்கநாதர் கோயில் பூஜை முறையும் ஒன்று கிடையாது. காரணம், அவர்கள்லாம் வந்து அயோத்தியிலேருந்து வந்தவர்கள். அவங்களுக்கு பூர்வீகம் அந்த அங்கே இருக்கக்கூடிய பிராமணர்கள், பூஜை பண்ணக்கூடிய பிராமணர்கள் பார்த்தீங்கன்னா அயோத்தி. அப்போது அந்த ராமரை பார்க்கும்போது அந்த கனெக்ட் தான் சரண்யா, பெரிய கனெக்ட். ஸோ இந்த வகையில் இப்போ இன்னும் இப்போ கூட பிரைம் மினிஸ்டர் நாளான்னைக்கு வராரு. எதுக்குன்னா ராமரை ராமருக்கான விஷயத்தை நம்ம பண்ண போறோம்னா அவருக்கு யார் அது அல்டிமேட்னு பார்க்கும்போது ரங்கநாதர் தான். ஸோ இதுக்காக ஸ்பெசிஃபிக்காக ஸ்ரீரங்கம் வந்து ரங்கநாதரை சேவிச்சு தான் அவர் அயோத்தியாவுக்கு போகிறாரு. இது ஒரு உபரி தகவல் சரண்யா. சரண்யா சரண்யா
Sir கேக்குதுங்களா sir?
ஆ கேட்குது சார். அதாவது உபரி தகவல் சரண்யா, பிரைம் மினிஸ்டர் வந்து இப்போ ரங்கநாதரை பார்க்க வர போகிறார்.
Yes sir, yes sir. அதாவது இது வந்து உபரி தகவல் இல்ல சார், இது வந்து கேட்கும் போதே எங்க உடலும் மெய்யும் சிலிர்க்குது சார். உண்மையாவே ராமருடைய குலதெய்வம் வந்து ரங்கநாத பெருமான் அப்படின்னு இப்பதான் சார் தெரியும். சான்ஸே இல்ல சார். சூப்பர். நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய கூகுளுக்கும் மேல அப்படின்னே சொல்லணும் சார். எவ்வளவு விஷயங்கள் உங்களுக்குள்ள வச்சிருக்கீங்க சார். சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ், கேட்கும் போதே எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல. இதே மாதிரி விளக்கங்கள் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய ராமபிரான் குறித்த, அயோத்தி திரு ஆலயம் குறித்த, குடமுழுக்கு பெருவிழா குறித்த சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்க எங்களுக்கு டெக்ஸ்டாகவும் போடலாம், அல்லது ரிக்வெஸ்ட் பட்டன் கிளிக் பண்ணுங்க. சார் கிட்ட டைரக்டா பேசி தெளிவு பெறுங்க. Okay, yes sir. First caller connect பண்றேன் சார்.
சரி சார்.
கே கற்பகம் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. கற்பகம் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஓகே, ஈஸ்வரமூர்த்தி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஈஸ்வரமூர்த்தி இணைப்புல இருக்கீங்க.
ஹலோ
வணக்கம் சார்.
ஹலோ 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 வணக்கம் வணக்கம் மேடம். ஐயா வணக்கங்க ஐயா.
ஐயா வணக்கங்க ஐயா, வாழ்க வளமுடன். சொல்லுங்க ஐயா.
ஐயா, ஐயா ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ஐயா.
ஐயா உங்க கேள்வி கேளுங்க. ஈஸ்வரமூர்த்தி சார் உங்க கேள்வி கேளுங்க. சார் கேக்குதுங்களா சார்?
எனக்கு உங்கள் பேச்சு கேட்குது, அவரோட குரல் கேட்கல.
கேக்குதுங்க மேடம், கேக்குது.
ஈஸ்வரன் சார் சொல்லுங்க சார்.
ஐயா ப- ஐயா பல்லடம், திருப்பூர் பல்லடத்துல இருந்துங்க ஈஸ்வரமூர்த்தி.
ஐயா ஓகே, சரிங்க ஐயா.
ஐயா எனக்கு ஒரே ஒரு கேள்வி என்ன, பெருவிழா நடக்கணுங்க, அதுக்காக தான் தள்ளி போயிட்டே இருக்கு.
நீங்கள் ஏற்கனவே ஈஸ்வரமூர்த்தி நீங்கள் கூப்பிட்டுருக்கீங்களா ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி?
இல்லைங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஐயா. போன வாரம் கனெக்ட் ஆச்சு, என்னால பேச முடியல
சரிங்க, ஓகே. உங்கள் ஓகே உங்கள் கேள்வி சொ சொல்லுங்கள் சார்.
ஐயா. எனக்கு
ஐயா உங்கள் வாய்ஸ் பிரேக் ஆகுது சார், தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஆமா ஈஸ்வரமூர்த்தி சார், உங்களுடைய ஆடியோ கனெக்ட் ஆகல, மீண்டும் ட்ரை பண்ணுங்க, கனெக்ட் பண்றோம். அழைப்பிற்கு நன்றி. அடுத்த நேயர் வெங்கடேஷ் சித்ரா இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. வெங்கடேஷ் சித்ரா இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஓகே, அடுத்த நேயர் கனெக்ட் பண்ணலாம். ஜோதி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஜோதிமா இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வந்து ரிக்வெஸ்ட் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆடியோ கனெக்டடா இருங்க. சிக்னல் ஃபுல்லா இருக்கான்னு செக் பண்ணுங்க. அப்பதான் எங்களால உங்களை வந்து சார் கிட்ட பேச வைக்க முடியும். ஓகே, ராமகிருஷ்ணன் தனலட்சுமி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
ஹலோ, வணக்கங்க மேம்.
வணக்கம் அம்மா, சார்ட்ட பேசுங்க.
அம்மா வணக்கம், வாழ்க வளமுடன்.
நன்றி.
உங்கள் அம்மா உங்கள் பிரேக் ஆகுது.
ஓகே அம்மா, உங்க சிக்னல்
சரண்யா சரண்யா ஒரு ஒரு ராமருக்கான ஒரு பாட்டு பாடுங்க, இந்த தோ தோஷங்கள்லாம் போகட்டும்.
ஸ்ரீராம் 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 Ram Sriramachandra கிருபாலு பஜ மன ஹரண பவ பயதாருணம் நவகஞ்சலோச்சன கஞ்சமுககர கஞ்சபத கஞ்சாருணம் ஸ்ரீராம் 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 ஸ்ரீராம். இதுல சொல்லுவாங்க சார், ராமா உன்னுடைய முக அழக பார்ப்பதா அல்லது உன்னுடைய பாதங்கள் செந்தாமரையில அந்த தாமரைக்கு உள்ள இருக்கக்கூடிய பிங்க் எந்த கலர்ல இருக்குமோ அந்த கலர்ல இருக்கப்பா உன்னுடைய பாதம். அந்த பாதங்களை பார்க்கும்போது என்னுடைய முகம் பார்க்கறதுக்கே எனக்கு தோண மாட்டேங்குதே ராமான்னு சொல்லி காலை போய் இறுக்கி பிடிச்சுப்பாங்க சார். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பஜன் சார் இது.
ரொம்ப சந்தோஷம். எப்படியாவது ஆஞ்சநேயர் இன்னைக்கு வருவார் பாருங்க.
Yes sir.
ராமான்னு சொல்லிட்டாலே அனுமன் வந்துடுவார், பார்க்கலாம்.
மனோஜவம். Yes sir. மனோஜவம் மாருத துல்லிய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி.
ஜிதேந்திரியம் புத்திமதா வரிஷ்டம் வாத்மன் ஸ்ரீராம சிராசம்.
Super sir, super sir. அடுத்த நேரம் கரெக்ட் பண்ணலாம் சார். ஆஹ் சிவகுமார் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. சிவகுமார் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஆல்ரைட், தாமு இணைப்புல இருக்கீங்க,
என் பேர்.
இணைப்புல இருக்கீங்க. தாமு மெசேஜ் பண்ணிருக்கீங்க, இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஓகே, அடுத்த நேரம் கனெக்ட் பண்ணலாம். டி ராமமூர்த்தி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. டி ராமமூர்த்தி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஓகே, அடுத்த நேரம். I think எல்லாரும் நீங்க பேசுறதுலயே வந்து மெய் மறந்து இருக்காங்கன்னு நினைக்கிறேன் சார், கவனிக்க மாட்டேன்றாங்க. முத்துமாரி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. முத்துமாரி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஆல்ரைட், ராம் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ராம் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஓகே சார், இப்போ நம்ம ஜனவரி இருபத்தி இரண்டு அப்படிங்கிற தேதி குறிப்பா தேர்ந்தெடுத்திருக்காங்க இல்லைங்களா, அதுல ஏதாவது சூட்சுமம் இருக்குங்களா சார்?
ஆமாம், இல்லை சார், இது வந்து இது வந்து பியூர்லி வந்து இந்த பிராண பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக அவங்க நார்மலாக வந்து ஒரு என்ன நடைமுறை கோயிலில் வந்து முன்னெடுப்பாங்களோ அதுதான் எடுத்திருக்காங்க. இது எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியோ இல்லை சீக்கிரமாக பண்ணணும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார்.
Okay
அதில் வந்து இந்த பன்னெண்டுலேருந்து ரெண்டு தான் விசேஷமான நேரம். நார்மலாக வந்து அந்த நேரத்தில் வந்து இப்போ ஸ்ரீராம ஜெயராம அப்படின்னு சொல்கிறதே புண்ணியம். ஸ்ரீராம் ஜெயம் எழுதலாம், ராமரை நினைக்கலாம், அதுதான் எல்லாருமே பண்ணணும். நம்ம அக்ஷதை வந்து நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்குன்னா நாம ராமர், நம்ம மனைவி சீதாதேவின்னு நினச்சி குழந்தைங்களுக்கு அந்த அக்ஷதையை போடலாம், நம்ம தலைக்கு நம்மளே போட்டுக்கலாம். இது வந்து அந்த பன்னெண்டுலேருந்து ரெண்டு சாப்பிட்றது ரெண்டு மணிக்கு அப்புறம் சாப்பிட்றது சிறப்பு சரண்யா.
Super sir, super sir. அதாவது தவறாக மரா மரா என்று சொன்ன திருடனுக்கு அருள் புரிந்த மிகப்பெரிய கவியாக மாற்றிய ராமநாமத்தின் மந்திரத்தின் அதனுடைய சக்தி அப்படிங்கறது அளவிட முடியாதது. ராமரை காட்டிலும் ராமநாமத்திற்கு சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அற்புதமான ஒரு விளக்கம் கொடுத்திருக்கீங்க சார். நேர்கள்ட்ட பேசிட்டு நம்ம தொடர்ந்து பேசுவோம் சார். ஓகே, அடுத்த நேர் ஆனந்த் குமார் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஆனந்த் குமார் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
இல்லை வாட்ஸ்அப் சரி சரியா?
ஓகே, ஸ்ரீனிவாஸ் ஸ்ரீனிவாசன் இணைப்புல இருக்கீங்க. ஸ்ரீனிவாசன் இணைப்புல இருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்க டிபி நேம் சொல்லி கூப்பிடும்போது நீங்க ஆடியோ கனெக்டடா இருங்க, டக்குன்னு பேச ஆரம்பிச்சிருங்க. ஸ்ரீனிவாசன் இணைப்புல இருக்கீங்க. ஆல்ரைட், ரங்கராஜ் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ரங்கராஜ் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஓகே, நீலகண்டன் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. நீலகண்டன் இணைப்புல இருக்கீங்க. ஆல்ரைட், ஜே சுப்பிரமணியம் இணைப்புல இருக்கீங்க. ரங்கராஜ், நீலகண்டன் இணைப்புல இருக்கீங்க. ஓகே, சாமுண்டீஸ்வரி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.